அல்லாஹு தாலா இஸ்தவா என்ற வார்த்தையை குர்ஆன்ல பயன்படுத்துறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா. இஸ்தவா என்ற வார்த்தை இருக்குது, ஒன்றுக்கு மேல் உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த தன்மையை குறிக்கக்கூடியது. இப்போ உதாரணத்திற்கு இஸ்தவல் கிதாபு அலத்தாவிலத்தி, இஸ்தவல் உஸ்தாது அலல் குர்சி. அப்போ ஒன்றுக்கு மேல் ஏறி அதில் உறுதியாகி விடக்கூடிய அந்த நிலையை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இஸ்தவா என்ற வார்த்தை. அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பயன்படுத்துகிறான். இஸ்தவா என்பது அரபி மொழியில நேரடியாக அலா இர்தஃபா, ரெண்டு வார்த்தை, அலா இர்தஃபா, அலா இர்தஃபா, இந்த ரெண்டுமே என்ன அர்த்தம்? ஒன்றுக்கு மேல் உயர்ந்து விடுவது. புரியுதுங்களா? இந்த பிஜே அந்த குரூப் என்ன திரும்ப அர்த்தம் பண்ணி வச்சிருக்கோம்? அல்லாஹ் அரிசின் மீது உட்கார்ந்திருக்கிறான்னு அர்த்தம் வச்சிருக்கோம். மட்ட சாம்பிராணிங்க, புரியுதா இல்லையா? அரபியும் தெரியாது, அக்கீதாவும் தெரியாது. உட்கார்ந்தான் என்பதற்கு காஅத அல்லது ஜலச, புரியுதா? இஸ்தவா என்பதற்கு அரபி மொழியில அகராதியில எங்கேயுமே என்ன அர்த்தம் கிடையாது, உட்கார்ந்தான்னு அர்த்தம் கிடையாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த முட்டாள்களை பொறுத்த வரைக்கும் அக்கீதால நம்மளை மாதிரி புரிஞ்சுக்கலான்னு முயற்சி பண்ணாலும் இவனுக்கு புரிய மாட்டானோ, புரிய முடியாது. காரணம் என்ன? இவனுவ தங்களுடைய மூளையை தான் முதல்ல வைப்பானுவ, எதை வைக்க மாட்டானுவ? அல்லாஹ்வுடைய வேதத்தையே நபியுடைய வழிகாட்டுதலையே சஹாபாக்களுடைய அறிவையே வைக்க மாட்டானுவ. அப்ப இவன் என்ன கற்பனை பண்ணா, அந்த கூட்டத்திலேருந்து வெளியாயிட்டானுவ. எந்த கூட்டம்? அரிசினா வந்து அல்லாஹ்வுடைய கட்டில்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னிச்சா இல்லையா? அதுலேருந்து வெளியே வந்துட்டு தப்பிச்சிட்டோம், நம்ம கரெக்டாக சொல்லிட்டோம். சரி, அடுத்து என்ன பண்ணுற பாரு நீனு, அரிஷ் அல்லாஹ்வுடைய கட்டில், ஓகே, குர்சி அல்லாஹ்வுடைய பாதஸ்தலம், ஓகே, இப்போ இஸ்தவா அலலஷ், ஓ அப்போ வந்து அல்லாஹு தாலா வந்து அப்போ கட்டிலில் உட்காந்துக்கிட்டு ஆட்சி பண்ணுறான். அப்போ இஸ்தவா அலலஷ்னா அல்லாஹ் அரிஷ் அந்த கட்டில் மேலே உட்காந்துருக்கான். முடிச்சு. எப்படி? அப்போ ஆட்சி பண்ணுறவன் உட்காந்துட்டு தானே ஆட்சி பண்ணுவான், படுத்துக்கிட்டு ஆட்சி பண்ணுவான். அப்போ இஸ்தவானா உட்கார்ந்துருக்கிறான், முடிச்சு. இவன் அறிவு வேலை செய்யும். இப்படி நம்ம சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அல்லாஹ் உட்கார்ந்திருக்கிறான் என்றால் அந்த வார்த்தையை யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சேர்க்கிறதுலையோ அல்லாவின் பக்கம் அல்லது அல்லாவை விட்டு நீக்கிறதுலையோ நம்முடைய சுய விருப்ப வெறுப்பு கிடையாது. இப்போ அல்லாஹ் இறங்குகிறான்னு சொன்னதை நம்ம ஒத்துக்கிறோம். ஏன் ஒத்துக்கிறோம்? அல்லாஹ் சொல்லியிருக்கான். இவன் அல்லாஹ் இறங்குறான்னு சொன்னதை ஒத்துக்க மாட்டேன்ட்டான். அல்லாஹ் முதல் வானத்துக்கு ஒவ்வொரு இரவனுடைய மூன்றாவது பகுதியில் இறங்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றத ஒத்துக்கலை, மறுத்துட்டான். அது எப்படி அல்லாஹ் இறங்குவான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ்க்கு சேர்க்கிறான். அல்லாஹ் அரிசின் மீது உயர்ந்திருக்கிறேன் என்று தான் அல்லாஹ் சொல்றான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, அதை ஏத்துக்கல. இஸ்தவானா அல்லாஹ் அர்ஷுக்கு மேல உட்கார்ந்துருக்கிறான்ட்டான். போய் பாருங்க, பெரும்பாலும் அப்படித்தான் எழுதி வச்சிருப்பாங்க. அதுல சில பேர் அர்ஷின் மீது அமைந்திருக்கிறான் அப்படின்னு, அர்ஷின் மீது ஃபிட் ஆகி இருக்கின்றான்னு சொல்லிட்டு பெரிய முட்டாள்தனமான வார்த்தை பாருங்க. அப்ப இஸ்தவா என்பது அதனுடைய அரபி மொழியினுடைய நேரடி அர்த்தம் என்ன? அலா இர்தஃப. அலானா பிகம் ஹை, பிகம் அப், மேல, எல்லாத்துக்கும் மேல உயர்வாக வந்து விட்டான்னு அர்த்தம்.